அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அக அமைதி தியானத்தின் அனுபவ பகிர்வு நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் என்னுடைய அந்த வாரத்தோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துட்டு வரேன். இது ஒரு வித்தியாசமான வாரம் தான் எனக்கு. ஏன் அப்படின்னா எல்லா வாரமும் வகுப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த 2 வாரங்கள் வந்து நம்ம டெக்னிக்கல் பேக் அண்ட் ஒர்க்குக்காக கொஞ்சம் விடுமுறை விட்டுட்டு வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம். ஆனாலும் இந்த சமயத்தில் வந்து பல்வேறு வகுப்புகள் நடைபெற்றது. இந்த அனுபவ பகிர்வு ஒவ்வொருவரும் யாரெல்லாம் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்களோ, அல்லது கற்றுக்கொண்டு பயிற்சி செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்களோ, அல்லது தொடர்ந்து பயிற்சி செய்து தங்கள் அகமைதியும் வாழ்வழியும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதற்காக நான் ஒவ்வொரு வாரமும் என்னுடைய பயிற்சி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி அனுபவங்களில் பெரிய மாறுபாடு எதுவும் இருக்காது, பெரிய சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. அதுக்கு அடிப்படை காரணம் நீண்ட ஆண்டுகளாக பயிற்சி செய்து கொண்டிருப்பது ஒரு இது இருக்குது. மேலும் வந்து நான் சூப்பர் எக்ஸாகரேட்டட், அதாவது ஒரு அபரிமிதமான விஷயங்களை நோக்கி தியான முறைகளை பயன்படுத்துவதற்காகவோ அல்லது அது குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவோ இந்த அனுபவ பகிர்வு கிடையாது. ஒவ்வொரு குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள், தினசரி வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு தியான முறைகளை எவ்வாறு பயன்படுத்தி அவர்கள் வாழ்வியலையும் அகமைதியும் மேம்படுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படை நோக்கத்தை வைத்து கொண்டு தான் இந்த பயிற்சியை நாம் வழங்குவதாக இருக்கட்டும், பயிற்சி அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதாக இருக்கட்டும், அனைத்துமே அதை அடிப்படையாக வச்சு தான் இருக்குது. ஆகையால் அந்த நோக்கத்தோடையே இதை பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம நாளைக்கு வந்து ஆசிரியர் தினத்தை இந்தியாவை கொண்டாட போகிறோம். அதனால் முதலில் நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் பாராட்டுக்கள். என்னுடைய குழந்தை பருவத்திலேருந்து இது வரைக்கும் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறேன், அதை வந்து அடுத்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னா அதுக்கு பள்ளி, கல்லூரி, வேலை, பணியிடத்தில் வேலை செஞ்ச அங்கே இருந்த நண்பர்கள், என்னுடைய தொழிலில் எனக்கு முன்னாடியாக இருந்து வழிகாட்டியவர்கள் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தினசரி வாழ்க்கையில் நான் சந்திக்கக்கூடிய மக்கள், குழந்தைகள்லேருந்து எல்லோருமே வந்து எனக்கு ஆசிரியர்கள் தான். ஏன்னா அவங்க கேட்குற கேள்விகளில் தான் நான் நிறையா விஷயத்த, புதிய விஷயத்தை கற்றுட்ருக்கேன். இந்த சமயத்தில் நான் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். நம்ம இங்கே கமெண்ட்ஸ்லேயோ இல்லை நீங்கள் எங்கே இதை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ஏதாவது ஒரு ஆசிரியர் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வருது, இவங்களை எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாது அப்படின்னா அவங்க பேர் என்னது, அவங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னது, அவங்ககிட்ட இருந்து நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் போடுங்க. நானும் அதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும் எனக்கு. வந்து என் வாழ்நாள் முழுவதும் ஒரு விஷயத்தை நான் நினச்சிட்டே இருப்பேன். எல்லோருமே நமக்கு வந்து ஆசிரியர்கள்.
எல்லா சமயத்திலும் நான் ஒரு மாணவனாக இருக்க விருப்பப்படுறேன். அதே சமயத்தில் எல்லா சமயத்திலுமே வந்து நான் ஒரு கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு ஆசிரியராகவும் இருக்க தயார் நிலையில் இருக்கேன் அப்படின்றத நான் அடிப்படையாக வச்சுக்கிருவேன். அப்போ நான் என்ன யார்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிறேன் அப்படின்னா, இல்லை எங்கேயாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறேன்னா அதை கற்றுக் கொடுப்பதற்கு தயாராகவும் இருக்கேன். இந்த ரெண்டு நிலையில தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்குது. இந்த தருணத்தில் தியான முறைகளை நம் வரை கொண்டு வந்து சேர்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எத்தனையோ கல்வி முறைகள் நமக்கு என்னுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் கிடச்சிருந்தாலும் இந்த தியான முறைகளை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒரு வினோதமான அனுபவம் தான். இன்று நாளில் நான் வந்து இந்த வாரத்தோடைய பயிற்சி அனுபவத்தை பகிர்ந்துட்டு அதை பற்றி நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதனால் கொஞ்சம் கால அளவு அதிகமாக கூட இருக்கலாம், உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். இந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய மனமாற உங்களுடைய ஆசிரியர்களையும் உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டியாக இருந்தவர்களையும் அவர்களிடமிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்களையும் அவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புபவைகளையும் நீங்கள் இங்கே தெரிவிச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த தியான வகுப்பு வந்து முதல் முதல்ல அறிமுகமானது அப்படின்னா பல இடங்கள்ல இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம். எனக்கு தேவை இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து இயல்பாகவே ஒரு மிகவும் ஒரு ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஆள். அதனால வந்து அது தனிப்பட்ட முறையில் எனக்கு இது வேணுமா அப்படின்லாம் நான் நினச்சது கிடையாது. இந்த சமயத்தில் நன்றி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் அவருடைய கல்லூரியில் வந்து சவுண்ட் இன்ஜினியரிங் போய் சேர்ந்தப்ப அங்கே இருக்க சில மாணவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் 10 நாள் இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறாங்க. அது அந்த கூட்டத்துக்குள்ளேயே நான் இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து திடீர்னு என்கிட்ட இதை அறிமுகப்படுத்தி நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே உங்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அப்போ போயிட்டு அங்கே ஆனால் போனேன் ஒரே ஒரு கண்டிஷன் நான் சொல்லிட்டேன், உள்ளே நுழைஞ்சிட்டோம்னா நீங்கள் யாரோ நான் யாரோ யார் யாரையுமே கண்டுக்கிற கூடாது, அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. முடிச்சு வெளியே வரப்போ பேசிக்கலாம் அப்படின்ட்டு முடித்து வெளியே வரும்பொழுது நான் ஒரு விஷயம் மட்டும் தான் என் மனசில் தோணுது. அது என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன செய்யணும்னு நினைச்சு வெளியே வந்த உடனே எனக்கு தெரிந்த அனைத்து என் தொடர்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு மின்னஞ்சல் அனுப்பி வச்சேன், ஃபோனில் மெசேஜ் போட்டோன்னே, வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து இந்த பயிற்சி 10 நாள் பயிற்சியை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி வச்சேன். ஸோ இந்த சமயத்தில் மதிப்புக்குரிய கோயங்காஜி அவர்கள் அவங்க தான் வந்து இதை வந்து ஒரு பெரிய அமைப்பாக நிறுவி அதை வந்து எல்லோரும் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதில் போய், அதாவது கட்டணம் எதுவும் கிடையாது, நீங்கள் போய் கற்றுக்கலாம், ஃப்ரீ தான், எல்லாம் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம Tamil நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா dhamma.org அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேருந்து நீங்கள் போய் கற்றுக்கலாம். பல்வேறு இடங்கள்ல இருக்குது, உலகம் முழுவதும் இருக்குது. நீங்கள் போய் கற்றுக்குங்க. கட்டணம் எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையை கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்கு கடைசியில் முடிச்சு வர்றப்ப நீங்கள் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். தங்குமிடம், உணவு கிடைக்குது, அதோட பயிற்சியும் கிடைக்குது. ஆனால் அந்த 10 நாள் அந்த கோல்டன் சைலன்ஸ் சொல்லுவாங்க, 10 நாள் முழுவதுமாக நீங்கள் வந்து ஒரு அமைதி காத்து, முழுவதுமாக அமைதி காத்து பயிற்சி முடிச்சிங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய இதை கொடுக்கும். எனக்கு வந்து ஏற்கனவே நான் அதே இதில் இருக்கிறதுனால பெரிய எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ஏன்னா நானே பேசவே மாட்டேன் எங்கேயுமே. வேலை இடத்துலையோ இல்லை கல்லூரிலையோ ஸ்கூல்லையோ ஏதாவது முக்கியமான விஷயங்கள்ல மட்டும்தான் பேச்சு இருக்கும். இல்லை மற்றபடி நான் அமைதியாக இருப்பேன். அது அப்படியே அந்த சைலண்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தாச்சு, அப்படியே இருக்குது. ஸோ அப்போ அந்த பயிற்சி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு, அதான் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஜம்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கிடைக்கும். ஆனால் அதோடு விடலை நான். அப்போ நான் வந்து அதை எடுத்துக்கிட்டு தினசரி வந்து ஏறக்குறைய 4 மணி நேரங்கள் அப்படிலாம் பயிற்சி செஞ்சோம். அப்போ தியானம், அதாவது இசை கல்லூரியில் இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட கால நேரம் தான் நம்ம பயிற்சி வகுப்பு போவோம் வருவோம். மீத நேரம் எல்லாமே வந்து நான் பயிற்சி செய்வதற்கு பயன்படுத்துவேன். இசை உருவாக்குறத தவிர மீத நேரம் பூரா பயிற்சி செய்துக்கிட்டே இருப்போம். அப்போது வந்து நான் இன்ஜினியரிங் முடிச்சுக்கிறதுனால, இன்ஜினியரிங்கில் ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால இதை வந்து குறிப்புகளாக எழுதுவோம். என்ன நடக்குது அப்படின்றத குறிப்புகளாக எழுதுவோம். அதை தான் பிற்காலத்தில் வந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர் ஒருவர் வந்து அயல்நாட்டில் இருக்கார். அவர் மிகப்பெரிய மன அழுத்தம், வேலைப்பளு, அது இதுன்னு சொல்லி அவர் சொன்னதுனால அதை வந்து நம்ம ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு வாரம் அவர் கற்றுக்கிட்டோன்னே அவர் ஆச்சரியமாயிடுச்சு அவருக்கு, என்ன இப்படி இருக்குது, இது என்ன சொல்லவே இல்லை, எனக்கு யாருக்குமே தெரியல அப்படின்னு. உண்மையிலே நல்லா ஒர்க் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னோம். ஸோ அதன் பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. அவங்க ஃபேமிலியே கற்றுக்கிட்டாங்க. அதில் ஒரு குட்டி குழந்தையில வந்து கற்றுக்குறோம். இன்னும் அவர் அது அந்த அந்த மெடிடேஷன் மெத்தடை கற்றுட்டு அது தெரியுமா புரிஞ்சா புரியலையான்னு தெரியல. அது ஒரு எவ்வளோ வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், 2.5 3 வயசு கூட இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த குழந்தை வந்து உட்காந்து கற்றுக்கிட்டது அது ஒரு ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது. அந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முழுவதுமாக அப்படியே என்ன உண்மையிலே மெடிடேட்டிவ் மோடுக்கு போயிடுச்சு, அப்படி தான் இருக்குது. அப்படி ஒரு அந்த போஸ்ட் அப்படி அப்படி முழுவதுமாக அந்த நிலைத்தன்மையோடு இருந்து பயிற்சி செய்வதை பார்த்து எனக்கே ஒரு ஆச்சரியம். அப்போ அவர் கற்றுக் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்து, ஏன்னா நம்ம டெக்னிக்கல் சைடில் தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதை பற்றி ஒன்றும் யோசிக்கல. அதன் பிறகு ஒரு மாற்றம் நடக்குது. அது வந்து முக்கியமான விஷயமாக சொல்லணும் அப்படின்னா கொரோனா டைம் தான். கொரோனா டயத்தில் நிறைய பேருக்கு ஒரு மன அழுத்தம், அமைதியின்மை இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதனால அந்த சமயத்தில் பயிற்சியை திரும்ப மீண்டும் துவங்குறோம். அப்போ தான் இணைய வழியில் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பயிற்சி நடக்கும்னு தெரியாது. யார் யாரெல்லாம் கேட்டாங்கன்னா உடனே உடனே ஒரு மீட்டிங் போட்டு ஒரு ஜூமில் வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டே வரோம். அதன் பிறகு என்னுடைய இயல்பான பயிற்சிகள் எப்பயும் போல் போயிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு சரி நம்ம அது வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை அப்படி ஆயிடுச்சு பயிற்சி. ஏன்னா கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு. ஸோ நான் என்னுடைய இசை பயிற்சிகள், விண்ட் இண்டஸ்ட்ரி, இது அந்த சம்மந்தமான பயிற்சிகள் எல்லாத்தையும் கொடுத்து டெக்னாலஜி சைடில் இப்படி எல்லா பயிற்சியும் போயிட்டே இருக்குது. இப்போது ஒரு கட்டத்தில் வந்து பல்வேறு மக்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, பல்வேறு மக்களை சந்திக்கும் தருணத்தில் ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு தென்படுது. என்ன காலகட்டம் ஆனாலும் எவ்வளோ நம்ம பயிற்சி கொடுத்தாலும் வேலைவாய்ப்பு தேடி கண்டுபிடிப்பதற்கு இல்லை பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்வதற்கு என்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம கொடுத்துருந்தா கூட எல்லோரும் மனதுக்குள் ஒரு அமைதி இல்லாத சூழல் நிலவுவது வந்து கண்டுகொள்ள முடிஞ்சுச்சு. அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி மீண்டும் வந்து இந்த பயிற்சிகளை துவங்க வேண்டும் என்பதற்காக கடந்த 2 ஆண்டுகள், அதாவது 2024 ஆகஸ்ட்லேருந்து ஆரம்பித்து அனைத்து பயிற்சி வகுப்புகளையும் நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு இதை மட்டும் ஒரு 2 ஆண்டுகள் 500 வகுப்புகளுக்கு மேலே கொடுத்துட்டோம். அதில் பல மக்கள், பல நூறு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணுன்ற முயற்சியாக இந்த ஆண்டு 2026, 2024 25 முடிச்சாச்சு. 26 வந்து நிறைய பேர் கொண்டு போகிறதுக்கு தேவையான டெக்னாலஜி பேக்கப் எல்லாம் ரெடி பண்ணுற வேலையில் தான் நான் இருந்தேன் இவ்வளோ நாளாக. இந்த ஒரு வாரம் 10 நாள் கிட்ட இன்னும் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நாளை வந்து முதல் பயிற்சி வகுப்பு துவங்க போகுது. ஸோ இந்த பயணம் வந்து ஒரு இந்த சமயத்தில் என்னை பொறுத்தளவில் ஒரு நன்றி தெரிவிக்கும் கட்டமாக எடுத்துக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் இதை வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய இதை நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா அன்னைக்கு அந்த மாணவர்கள் அந்த பயிற்சி வகுப்பு என்னை கூப்பிடலைன்னா, நான் போகலை அப்படின்னா, நான் என்னோடய வாழ்க்கையில் என்னோடய பயணம் போயிட்டு தான் இருக்கும். அது எப்பயும் போல் இருந்துட்டு தான் இருக்கும், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் அதை அன்று கற்றுக்கொண்டதால் அது வந்து இன்றைக்கி எவ்வளோ பேர்கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது உண்மையிலேயும் கற்றுக்கொண்டு அங்கே அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் மிக முக்கியமான சில பயிற்சி அனுபவங்கள்லாம் நம்ம மற்றவர்கள் சொன்னதை நம்ம எதையுமே வெளியிடல. அவ்வளோ பெரிய மாற்றங்களை அதை கொண்டு வந்திருக்குன்றது தெரிஞ்சிச்சு. இதுக்கு வந்து நான் 2 விஷயத்துக்கு <laughs> நன்றி சொல்லணும். ஒன்று, தியான முறையை கற்றுக் கொடுத்தவர்களுக்கு, மற்றொன்று என்னுடைய இன்ஜினியரிங் நாலேஜ் ப்ளஸ் வந்து அதில் இருந்த துறை சார்ந்த அனுபவங்கள் ப்ளஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ண அனுபவங்கள். இது எல்லாம் சேர்ந்து இந்த காம்பினேஷனில் தான் நம்ம பயிற்சி வகுப்பை ரீடிசைன் பண்ணி அதை கொடுத்துட்டு வரோம். ஸோ இது போயிட்டுருக்கு. சரி, இந்த வாரத்தில் என்ன பண்ணேன் பயிற்சி அப்படின்னு சொல்லி புத்தாண்டு துவங்கிருச்சா, நம்ம வந்து அதுக்காக ஸ்பெஷல் பயிற்சி ஒன்று போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, புதிய ஆண்டை நீங்கள் உருவாக்குவது, அதை சிறந்த ஆண்டாக உங்களுக்காக உருவாக்குறது அப்படின்னு சொல்லி சஸ்டனபிள் லைஃப் கோல்ஸ் கிரியேட் பண்ணி அதை பண்ணலான்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை நம்ம வந்து பண்ணோம். இதுக்கு வந்து 2026 கிரியேட் 2026 அப்படின்றதுல நம்ம கிரியேட் பண்ணோம். அந்த கிரியேட் 2026 வந்து ஒரு முக்கியமான இலக்குகள் எல்லாமே இருக்குது. அதில் வந்து நான் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த ஆண்டு வந்து தனிப்பட்ட முறையில் நான் மட்டும் பயிற்சி செய்ய வேண்டியது வந்து 365 மணி நேரம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். அதனால் தினசரி 1 மணி நேரம் கணக்கு வந்துடும். வீக்கெண்டில் எப்பயும் போல் நம்ம பயிற்சி செய்வது வந்து குறைந்தபட்சமாக 2 மணி நேரம் பயிற்சி செய்வோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமைனால ஞாயிற்றுக்கிழமை தான் நான் அனுபவ பயிர்வையும் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 2 மணி நேரம் பயிற்சி செய்தோம். அதில் நான் வழக்கம் போல் ஏறக்குறைய 90% நேரத்துக்கு மேலே வந்து அமர்ந்த நிலையில் பயிற்சி செய்துட்டு கடைசி 10% நேரங்கள் வந்து நின்ற நிலையில் பயிற்சி செய்தோம். இதில் Aana Pana Sathi யின் 10 வழிமுறைகளை நான் பயிற்சி செய்தோம், 11 வழிமுறைகளை பயிற்சி செய்தோம். அதோடு சேர்த்து Vipassana பயிற்சி, இதுதான் பயிற்சி செய்தது. இன்றைய தினம் வந்து ஏற்கனவே, ஏன்னா இது ஃபுல்லாக பிளானிங், நிறையா பேர் கூட சேர்ந்து பிளான் பண்ணது, அவங்களுக்கு என்ன திட்டம் போகணும்னு சொன்னது, எப்படி திட்டத்தை வகுக்கிறதுன்னு சொல்றது, இதை பற்றியே நிறையா பேசிகிட்டே இருந்ததுனால இன்றைய பயிற்சியின் போது ஏறக்குறைய 20 எண்ணங்கள், நம்ம எப்பயுமே பகுப்பாய்வு செய்வோம், மீளாய்வு செய்வோம். அந்த மீளாய்வில் தோன்றிய எண்ணங்களின் எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 கிட்ட இருந்திருக்கும். எல்லாமே வந்து மிக அருகாமையில் இருந்த கடந்த காலம், அதே போல் மிக அருகாமையில் இருக்க எதிர்காலம், இந்த திட்டங்களை எப்படி சிறப்பாக செயல்படுத்துறது, இது குறித்த எண்ணங்கள் மட்டும் தான் தோன்றுச்சு. அது ஒரு விஷயம், மற்ற எதுவும் இல்லை. மீளாய்வு புத்தகம் நம்ம இதில் இணைய பக்கத்துலேயே முதல் பக்கத்தில் இருக்கும், கீழே போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எப்படி மீளாய்வு செய்வதுன்றது அதில் இருக்குது, அதை பார்த்து நீங்களும் செஞ்சுக்கலாம். இப்போ அதை செய்தாச்சு. அதே போல் உடல் மனம் சார்ந்த அனுபவங்கள் அதையும் குறிப்பு எழுதிக்கிட்டு அதை பற்றி நான் இன்றைக்கி பெருசாக சொல்ல விருப்பப்படல. ஏன்னா இது வந்து முக்கியமாக நன்றி சொல்வதற்கான விஷயமாக நான் எடுத்துக்கிறேன் இன்றைக்கி. அதை உடல் மனம் சார்ந்த அனுபவங்களையும் குறிப்பெடுத்தாச்சு. அதே போல் கவன குவிப்பு எவ்வளோ இருந்தது அப்படின்றதையும் நம்ம குறிப்பெடுத்துக்கிட்டோம். இது ஒரு இந்த ஆண்டுக்கு 2026லேருந்து இது வேறு விதமாக இருக்க போகுது. நான் இந்த ஆண்டு வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10,000 பேருக்காவது பயிற்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோடு தான் துவங்கியிருக்கேன். அதுக்கான வேலைகளை நான் முடிந்தவரை செய்துட்டு வரேன். அதனால் அதற்கு ஒரு எளிய வழிமுறையாக மெம்பர்ஷிப் முறையை நம்ம துவங்கியிருக்கோம். அது நம்ம இணைய பக்கத்துலேயே முதல் பக்கத்துலேயே கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கு. அதை வந்து 2 வகுப்புக்கு ஒரு 50 ரூபா அப்படின்னு வச்சு நம்ம துவங்கியிருக்கோம். இந்த கட்டணம் கூட எதுக்கு அப்படின்னா இன்னும் நிறையா பேரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதுக்கு ஒரு பொருளாதாரம் தேவைப்படுது. அப்போ வந்து அதில் 2 வகுப்புகளுக்கு ஒரு 50 ரூபாய் அப்படின்ற இதுலேயும், அயல்நாட்டிலேருந்து கலந்துக்கிறாங்கன்னா $1 அப்படின்ற கணக்குலையும் நம்ம வந்து இதை உருவாக்கியிருக்கோம். நிச்சயம் இது மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். நீங்கள் Mahe Tech Academy யில் போய் பார்த்தீங்கன்னா இணைய பக்கத்தில் முதல் பக்கத்துலேயே அந்த தகவலை கொடுத்துருக்கு. இதை தவிர மெம்பர்ஷிப் கோர்சஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஒரு வாஸ்ட்டாக நிறையா இதை க்ரியேட் பண்ணியிருக்கு. ஆனால் இதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட புரிய வைத்து அல்லது தேவைகளின் அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்குறது அப்படின்றது தான் அடுத்த கட்டம். இந்த 2026 முழுவதும் அதுதான் நடக்க போகுது. அதை நானும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் மார்க்கெட்டிங் இதை பற்றி எனக்கு தெரியாது. ஸோ முடிந்தவரை உண்மையில் தேவைப்படுபவர்களுக்கு அவர்கள் வாழ்வியலில் ஒரு மாற்றம் ஏற்படும் தேவை என்ற சூழலில் வாழ்பவர்களுக்கு நம்ம வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இது நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு 250 ரூபா கொடுத்தா 3 மாதத்துக்கு வந்து வகுப்புகளில் அட்டன் பண்ணுற அளவுக்குலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு 25 ரூபா ஒரு வகுப்பு, அது 3 மாதத்துக்குன்னா ஒரு 12 வகுப்புகளுக்கு மேலே வரும். ஸோ அந்த மாதிரி திட்டமிட்டிருக்கு. இது எல்லாமே வந்து உண்மையிலேயே நீங்கள் சொல்ல போனால் ஷாக்காயிருவீங்க. நான் மெடிடேட் பண்ணுறப்ப எனக்கு தோணுன ஐடியா தான் அந்த ஐடியா, அந்த சமயத்தில் தோணுன ஐடியா தான். ஸோ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய முதல் வகுப்பு 5ஆம் தேதி, அதாவது ஆசிரியர் தினத்தன்று துவங்குது.
இரவு 8 மணிக்கு 2026ஆம் ஆண்டின் அனைத்து கூட்டு தியான பயிற்சி வகுப்புகளும் திங்கட்கிழமை இரவு 7:20லேருந்து 8 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு டயத்தில் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா முன்ன பின்ன மற்ற மக்களுக்கு உதவும் வகையில் ஏதாவது செய்யணுன்றதுக்காக அந்த பேண்ட்வித் வச்சுருக்கு. ஆனால் இப்போதைக்கு 8லேருந்து 9:30 அப்படின்றத வச்சுருக்கோம். இரண்டாம் நாள் பயிற்சியை பதிவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் இதுக்குள்ளே போகுது. ஒரு நாள் பயிற்சின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து இன்னும் விளக்கங்களை பெற்றுக்கொள்வதற்காக, இது ஒரு முறை கற்றுக்கொண்டு அவர்கள் இது பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக பேக் டு பேக் இன்னொரு கிளாஸும் அட்டன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கமிட்மெண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 25 ரூபாய் அப்படின்ற கட்டணத்தை வச்சுருக்கோம். இது நிச்சயமாக ஒரு நிறைய மக்கள் கற்றுக்கொள்வதற்கும் அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கும் குறைந்தபட்சம் 2 வாரம், ஒரு மாதம் முழுவதும் கற்றுக்கணும்னா 100 ரூபா அவ்வளோதான். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு வகுப்புக்கு வரணும்னா 250 ரூபா அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வந்திருக்கு. இந்த முயற்சி வந்து அந்த ஒரு தியான பயிற்சியின் போது எனக்கு கிடைத்த ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு யோசனை தோணுச்சு. சரி, இதை இப்படி பண்ணலாம், ஏன்னா நீண்ட காலத்துக்கு அது உதவிகரமாக இருக்கும், நம்ம இதை நிப்பாட்டாமல் செய்கிறதுக்கும், அதாவது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த யோசனை நல்ல யோசனையாக தெரிஞ்சது. இது ஒரு வழிமுறை. இந்த ஆண்டில் இது துவக்கத்தில் இந்த வழிமுறையை எடுத்து நான் செய்கிறேன். இது மட்டும் அதோட அப்படியே இருக்குமா அப்படின்றது கிடையாது. இன்னும் பல்வேறு யோசனைகள் ஏதாவது கிடச்சினாலும் அதன் அடிப்படையிலும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து என்ன அப்படின்னா நிறைய மக்கள் இதை கற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்வதற்கு எப்படி இதை பயன்படுத்த முடியும் அப்படின்றதான் இதில் அடிப்படை. நீங்கள் நம்ம இணைய பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், இதிலே இருக்குது. முதல் பக்கம் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் now அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து உங்களுக்கு 3 ஆப்ஷனும் கொடுக்கணும். அப்போ சொன்ன 3 ஆப்ஷனுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் இதில் எதை வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது 2 வகுப்புகள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா இதை சூஸ் பண்ணிக்கங்க. இல்லை வந்து 4 வகுப்புகளுக்கு இது, இல்லை 12 வகுப்புகள் கலந்து கொள்ளணும்னா இதில் நீங்கள் அப்படி பதிவு செய்க அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பேஜுக்கு எடுத்துகிட்டு போகும். அதில் போய் பதிவு பண்ணிக்கலாம். இருந்தாலும் எல்லா தகவலும் நான் இங்கே மேலேயே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். அதன்படி இங்கே இருக்குது, இது கீழே இருக்குது, இதை பார்த்துக்கலாம். அதுபோல் மொபைல் ஆப்பு எல்லாமே இருக்குது, பயன்படுத்திக்கங்க. இது போல் உங்களுக்கும் ஒரு சிறந்த யோசனைகள் ஏதாவது தோணுது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம முயற்சி செய்து பார்ப்போம். ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனிதருடைய ஸ்பான்சர்ஷிப்போ இல்லை வந்து ஒரு இதோ கான்ட்ரிபியூஷனோடு வச்சு நடத்தாமல் இது வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட்டடாக இருக்கும். எல்லோரும் ஒரு சிறிய குறுந்தொகை பங்களிப்போட நடத்துவது மேலும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் இதை உருவாக்கியிருக்கு. நிச்சயமாக இது ஒரு சஸ்டைனபிள், அதாவது நீண்ட காலத்துக்கு இந்த பயிற்சியை நடத்துவதற்கும் அது ஒரு உந்துதலாக ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மெத்தடை நான் சூஸ் பண்ணேன். கண்டிப்பாக இது பலருக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது ஒரு பங்களிப்பு முறை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இது முன்கூட்டியே வாங்குறதுனால கட்டணம் அப்படின்ற அடிப்படையில் இது இருக்குது. உங்களுக்கு எல்லாம் ஜிஎஸ்டி பில்லோடு அது வந்துடும், அது வேறு விஷயம், அது இருக்கும் கண்டிப்பாக. ஏற்கனவே பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுடைய அனுபவம் எல்லாமே அதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. பெரும்பாலும் எல்லோருடைய அனுபவத்தையும் நம்ம வெளியில் ஒரு இருவருடைய அனுபவத்தை மட்டும் பகிர்ந்திருக்கோம்.
கூகுளில் போய் கூகுள் ரிவ்யூலையும் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்து கொள்ளலாம். இதை தவிர இன்னும் மெம்பர்ஷிப்ஸ் சில இது ஏற்படுத்தியிருக்கோம். அது வந்து கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக இன்னும் நிறையா டீட்டெயிலாக போகணுன்றவங்களுக்காக 3 days, 5 days, 10 days கோர்சஸ்ன்னு சொல்லி டீட்டெயில் ரொம்ப கொஞ்சம் நீங்கள் வந்து எப்படி நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்கும். அது டெய்லி வந்து டெடிக்கேட்டடாக பார்க்குறப்பல இருக்கும். அந்த மாதிரி இதையும் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் மெம்பர்ஷிப் இது கொண்டு வந்திருக்கோம். அதை பற்றியெல்லாம் நான் இன்னொரு நாட்கள் சொல்கிறேன். இப்போதைக்கு இது மிக எளிமையான மெம்பர்ஷிப் மெத்தட். இது வந்து எல்லோருக்குமே உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பயிற்சி செய்து நமது அகமைதியை வளர்த்தெடுத்து கொண்டு நமது குடும்பத்தினர் அவர்களுடைய அகமைதியை வளர்த்துவதற்கு நம்ம உதவி செய்வோம். அதோடு சேர்த்து இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நாம் தொடர்ந்து நம்மளான பங்களிப்பை செய்து கொண்டே இருப்போம். இந்த முயற்சியில் இதுவரை இணைந்து பயணித்து வரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு முறை நான் இந்த தியான முறையை கற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா எனக்கு இது தெரிஞ்சிருக்காது. இது தெரியல அப்படின்னா இன்றைக்கி நான் இத்தனை பேருக்கு இதை கற்றுக் கொடுத்துருக்க முடியாது. இதில் மிக முக்கியமாக நான் இணைய வழியில் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு உந்துகோலாக இருந்து முதல் முதலாக கேட்டுக்கொண்ட என்னுடைய நண்பர் ஒருவருக்கும் அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க கேட்கலன்னா நான் இணைய வழியில் இதை எடுக்கலாமா அப்படின்ற யோசனை கூட எனக்கு இல்லை. ஏன்னா இதெல்லாம் நடந்து ஒரு 7 ஆண்டுகள் கிட்ட ஆகுது. இன்றைக்கி அப்படியே அது தொடர்ந்து இவ்வளோ வருஷம் நம்ம நடத்திட்டு வரோம் அப்படின்னா அன்னைக்கு அவர் கேட்டார் தான், அதுலேருந்து தான் இதெல்லாம் நடந்து வருது. அதே போல் கொரோனா பீரியட்லையும் நிறைய மக்கள் அதை வந்து கற்றுக்கிட்டு பயிற்சி செஞ்சு அவங்களுடைய மன உறுதியை அதிகரித்ததுக்கு அதுவும் வந்து அவங்க கொடுத்த ஃபீட்பேக்லாம் வச்சு தான் சரி இதை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றது நம்ம வந்து செய்ய முடிஞ்சுச்சு. இது பலருக்கும் உதவிகரமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம தொடர்ந்து 2026 மிகப்பெரிய விஷயங்கள் செய்ய போகிறோம். நிச்சயமாக எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதுக்கு தேவையான பேக் அண்ட் சிஸ்டம் செம்மையாக க்ரியேட் பண்ணியாச்சு. ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதுவும் பலருக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ பதிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும் நிறையா விஷயங்கள் மாறி இருக்கும். ஏன்னா நிறையா கொண்டு வந்தாச்சு. கற்றுக்கிறதுக்கு ஏற்ற வகையில் அதில் என்னென்ன கொண்டு வரணுமோ எல்லாமே கொண்டு வந்திருக்கு. பாயிண்டிங் சிஸ்டம் நிறையா இது கொண்டு வந்திருக்கோம். இன்னும் சவால்கள் அதெல்லாம் லான்ச் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ண பண்ண நீங்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கும் உங்கள் அகமைதியை வளர்த்து கொடுப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் அது உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பயணிப்போம். முதல் வகுப்பில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். நாளை இரவு 8 மணிக்கு அது நடக்கும். அன்று ஆசிரியர் தின கொண்டாட்டங்களோடு நாம் பயிற்சியை துவங்குவோம். பயிற்சி வகுப்பில் சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் இந்த காணொலியை எல்லோருக்கும் பகிர்ந்துக்குங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நம்ம ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ அப்புறமா பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கனாலும் ஃபாலோ பண்ணிக்கங்க. லிங்க்டின்ல இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கங்க. எங்கே இருந்தாலும் சோசியல் மீடியாவில் கனெக்ட் பண்ணிக்கங்க. கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா தகவல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதன் வாயிலாக நீங்கள் உங்கள் வாழ்வியலையும் அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தோட முன்னேற்றத்தையும் அதன் மூலமாக இந்த சமூகத்திலையும் ஒரு நல்மாற்றத்தை நாம் கொண்டு வர தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.